அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைக்கு அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் புதன்கிழமை நாளில் நம்ம தயங்காமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் விநாயக பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் நாளையோட அக்னி நட்சத்திரம் வந்து தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து நாளைய நாளாக சொல்லலாம். அடுத்ததாக நாளைக்கு நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்குது. யார் ஒருத்தங்க தொடர்ந்து மாதா மாதம் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வாங்க, தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோடு வாழ்வாங்க, நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் இதை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்ததாகவும் சொல்லுவாங்க. இப்போதுள்ள சூழ்நிலையில் நம்ம மாதந்தோறும் பார்க்க முடியல அப்படின்னாலும் நமக்கு எப்போ வந்து வாய்ப்பு அமையுதோ அப்போ பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த மூன்றாம் பிறைய ஒரு குறிப்பிட்ட கிழமை அப்படின்லாம் வரும் இல்லையா, அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா திங்கள், புதன், வெள்ளி இந்த மூன்று கிழமையில நம்ம பார்க்கும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும், விபரீத ராஜயோகம் ஏற்படும் அப்படின்னெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மூன்றாம் பிறை தரிசனமானது இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைக்கு ஒரு மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஏழு இருபதுக்குள்ள வானத்தின் மேற்கு பக்கம், அதாவது வெஸ்ட் சைடு அடிவானத்தில் மெல்லிதான் வந்துட்டு தெரியும். இப்போ மேகமூட்டமாக இருக்கிறதுனால சில ஊர்களில் வந்து தெரியாது. இன்னும் சில ஊர்களில் நிறைய கட்டிடங்கள் உயர்ந்து இருக்கிறதுனாலையும் வந்துட்டு தெரியாமல் போகும். தெரியறவங்க அதை பார்த்து வழிபாடு செய்யுங்க. செய்யும்போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். தெரியாதவங்க மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது அந்த வானத்தை பார்த்த மாதிரியே நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் வ இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்லலாம். மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கி இந்த பிறை நிலவானது எப்படி வளர்ந்து வளர்ந்து முழு நிலவுங்கிற அந்த பௌர்ணமிங்கிற ஸ்டேஜ் அடையுதோ அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் பிறை நிலவை பார்த்தாவே போதும், நல்ல பலன்தான் கிடைக்கும். இருந்தாலும் இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து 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 சேர்க்கை இருக்குது. ஐந்து ஐந்து அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து கொடுக்கும். அந்த சேர்க்கை இங்கே எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வைகாசி மாதத்தின் பதினாலாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது புதன்கிழமையாக இருக்குது இல்லையா? புதன்கிழமைங்கிறது புதன் பகவானுக்கு உரிய கிழமை. அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது அஞ்சு. அப்போ இங்கே ஒரு அஞ்சுன்னு கிடைக்குது. அடுத்தது இது மே மாதம். மே மாதம்ங்கிறது ஐந்தாவது மாதம். அப்போ இங்கே ஒரு அஞ்சுன்னு கிடைக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் இத்தனை சிறப்பும் நமக்கு சேர்ந்தே அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். சரி, கையோட இப்போ நான் சொல்லக்கூடிய சிம்பிளான இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது தாண்டவம் ஆடும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த மாதம் பிறை நிலவு அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். அடுத்த மாதம் பிறை நிலவு அன்னைக்கு நான் சொல்லாமலேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வீங்க. ஏன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நல்ல ஒரு அபரிமிதமான செல்வம் சேர்வதை நீங்களே கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பண தேவை இருக்கிற வீட்டில் பணம் பெருகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் வேறு ஊரில் இருக்கிறீங்க, அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, இன்னும் ஊருக்கு வரல, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, இன்னும் நீங்கள் அங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு வரல, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா நாளைய தினம் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிறை நிலவு தெரியும் போது செய்யுங்கன்ட்டு, அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடச்சிச்சின்னா அந்த சமயத்தில் கூட நீங்கள் வந்துட்டு செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்த்துலாம். இதுக்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதை ஒன்றே எடுத்துக்கோங்க. அடுத்தது பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கிறோம். இதையே ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிறத காட்டிலும் அஞ்சுங்கிற எண் வந்து ரொம்ப நாளைக்கு உச்ச நிலையில் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த அஞ்சு ரூபாய் நீங்கள் கழுவிட்டு தொடச்சிட்டு பயன்படுத்துங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி அஞ்சு அஞ்சு வெந்தயம் நமக்கு தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாக பார்க்கப்படுது. மேலும் பசை போல பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த வெந்தயத்துக்கு வந்து உண்டு. எண்ணி அஞ்சு வெந்தயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்னு தேய்ச்சி அதனால் வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை நல்லா தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு இங்கே ஒரு எனர்ஜி சர்க்கிள் போடுங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் அஞ்சு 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 அப்படின்னு மூணு அஞ்சு வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
கீழே வந்து டாலர் சிம்பல் வந்து போடுங்க. இந்த மூணு அஞ்சு போட்டிங்கனாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். இருந்தாலும் இந்த டாலர் சிம்பல்ங்கிறது ரெய்கியில் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடியது. அதனால் இந்த சிம்பலையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளவு தான் நாம் செய்ய வேண்டியது. அடுத்ததாக இந்த வட்டத்துக்குள்ளாரையே அடங்குற மாதிரி இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வைங்க. இந்த அஞ்சு ரூபாயுமே நீங்கள் சாதாரணமாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம். அல்லது இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது வந்து ஃபெகு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சிக் சுக்கரனுக்கு உரியது. இதை கூட நீங்கள் வந்து அந்த காசில் வரைஞ்சி அப்புறமா கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாலும் நல்லது தான். இப்போ வந்து அந்த காசில் இந்த ஃபெகு சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ நீங்கள் கையில் ஆல்ரெடி அந்த அஞ்சு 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 நம்பரும் டாலரும் வந்து எழுதியிருக்கீங்க இல்லையா? இப்போ இதுக்கு மேலே இந்த அஞ்சு ரூபாய் காசை வைங்க. இல்லை இந்த ஃபெகு சிம்பிள் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், இது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அடுத்ததாக அஞ்சு வெந்தயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து இந்த ஃபெகு சிம்பிள் மேலேயே வந்து போட்டுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி money flow money grow money flow money grow அப்படிங்கிற வார்த்தையை ஒரு அஞ்சு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும், எதிர்பார்த்த இடம் எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு அபரிமிதமாக செல்வம் சேர்ற மாதிரியும், உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடிய சமயம் நான் சொன்ன அந்த மாலை ஆறே முக்கால்லேருந்து ஏழு இருபதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு பிறை நிலவு தெரியுதான்னு பாருங்கள். தெரிஞ்சிச்சுன்னா அங்கே நிலவை பார்த்த மாதிரி கூட நீங்கள் ரெண்டு கையும் ஏந்தின மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அந்த நிலவுனுடைய ஒளியானது இந்த காசு வெந்தயம் இது மேலெல்லாம் படட்டும். நீங்கள் ஜஸ்ட் இல்லைன்னா சும்மாவாச்சும் இப்படி ரெண்டு கையும் ஏந்தின மாதிரி காட்டுங்க. எப்போதுமே பிறை நிலவை பார்த்து கும்பிடும் போதும் பௌர்ணமியை பார்த்து கும்பிடும் போதும் நம்ம கையை வந்து யாசகம் கேட்குற மாதிரி ஏந்தின மாதிரி தான் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அப்படி பார்த்துட்டு உடனே அந்த காசையும் நீங்கள் வந்துட்டு பாருங்கள். உங்களுடைய கையில் மோதிரம் போட்டிருக்கீங்க, வளையல் போட்டிருக்கீங்க, செயின் கழுத்தில் போட்டிருக்கீங்கும் போது இம்மீடியட்டாக அந்த தங்கத்தையும் வந்துட்டு நீங்கள் பார்க்கறது தங்க ஆபரண சேர்க்கையும் உண்டு பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பிறைநிலவு தெரியாதவங்க நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேற்கு பக்கம் பா வானத்தை பார்த்த மாதிரி நின்றுட்டு நீங்கள் வந்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த காசு இந்த வெந்தயம் இது ரெண்டையும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. கையில் எழுதுன இந்த ஃபைவ் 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 அப்படிங்கிற நம்பர் கூடவே இந்த டாலர் சிம்பல் இதை வந்துட்டு நீங்கள் எவ்வளவு முறை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து பாருங்கள். அந்த மணி ஃப்ளோ மணி க்ரோன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்து சொல்லுங்கள். இந்த வெந்தயமானது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே உங்களுடைய பர்ஸில் இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இதை நீங்கள் காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்து உணவாக போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.